வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய இளைஞர் காங்கிரஸ் துவக்க நாள் விழா காங்கிரஸ் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடும் கூட்டம் சுதேசி பஞ்சாலை திடலில் நடைபெற்றது. தமிழ் தேசிய போராளி வ கடல்தீபன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் நாம் தமிழர் கட்சியினர் அமைதி ஊர்வலம் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாட்டாளி வர்க்கத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சீப்தாஸ் கோஷ் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தின கூட்டம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய இளைஞர் காங்கிரஸ் துவக்க நாள் விழா காங்கிரஸ் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய இளைஞர் காங்கிரஸ் துவக்க நாள் விழா காங்கிரஸ் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. காலை பத்து மணியளவில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தின் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் கொடியேற்றி உறுதிமொழி எடுத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் கொடியேற்றினர். இந்த நிகழ்வில் ஏஐசிசியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், பொதுச் செயலாளர்கள் திருமுருகன், தனுசு, செயலாளர்கள் செந்தில், கோபி, மண்ணாடிப்பட்டு ரகுபதி, இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கோபலன், சத்யநாராயணன், பிரதீப் ஐயப்பன் என்ற அஜித், மனோஜ்குமார், வேல்முருகன், இனியவன், மணிகண்டன், சச்சித் தமிழரசன், ஜனா, ஜெய் சஞ்சய், விக்னேஷ், ஹரிஷ், அபிலாஷ், தினேஷ் மற்றும் இளைஞர்கள், மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடும் கூட்டம் சுதேசி பஞ்சாலை திடலில் நடைபெற்றது. கூட்டத்தில் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் தலைமையேற்று அரசியல் கட்சிகளுக்கும் சமுதாய அமைப்புகளுக்கும் மூன்றாவது அணிகள் சேருமாறு அழைப்பு விடுத்த மூன்றாவது அணி ஏன், அதன் அவசியம் குறித்து விளக்கி பேசினார். கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏமு ராஜன் வரவேற்று பேசினார். பொருளாளர் முனைவர் பொன்னியம் செல்வகுமாரி இணைப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கருத்துரையாக துணைத் தலைவர் நித்யானந்தம், காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன், உள்ளாட்சி அமைப்பு முன்னாள் தலைவர் கரிக்கலாம்பாக்கம் ஜெகநாதன், பேராசிரியர் பெரியாண்டி, ஜி டி இளங்கோவன் மற்றும் சமுதாய அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் உரையாற்றினர். காரைக்கால் மாவட்டத்திலிருந்து தலைவர் கணபதி சுப்பிரமணியன் தலைமையில் அறுபத்தைந்து பேர் சிறப்பு பேருந்தில் வந்திருந்த இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தனஞ்சயன், மாநில செயலாளர் ரவிக்குமார், காலாப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் குமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் நினைவு தினமான இன்று மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் குடும்பத்தை சேர்ந்த அவர்தம் பேரன் தினேஷ்குமார் கலந்து கொண்டு புதுச்சேரி மாநில முன்னேற்ற கழகத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்து பேசினார். தமிழ் தேசிய போராளி வ. கடல்தீபன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் நாம் தமிழர் கட்சியினர் அமைதி ஊர்வலம் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். தமிழ் தேசிய போராளி நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வ. கடல்தீபன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் கு. சாமிரவி அவர்களின் தலைமையில் கடலூர் முதுநகரில் திரண்ட ஏராளமான கட்சி தொண்டர்கள் அமைதி ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலம் சிங்காரத்தோப்பில் அமைந்துள்ள வ. கடல்தீபன் அவர்களின் துயிலகத்தில் அனைவரும் உறுதிமொழி ஏற்று வீர வணக்கம் செலுத்தி தமிழ் தேசத்திற்காக அவர் காட்டிய தியாகத்தை நினைவு கூர்ந்தனர். இத்தொடர்ச்சியாக கடலூர் அஞ்சல் நிலையத்தில் தமிழ் தேசிய போராளி வ. கடல்தீபன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்கள். பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு பல்வேறு வகையான உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளை மாநில ஒருங்கிணைப்பாளர் வ. செங்கோலன் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் கட்சியின் பொறுப்பாளர்கள் கண்மணி, செந்தில் சாந்தகுமார், பழனி வெற்றிவேல், சாதிக் பாஷா, புதுவை ரமேஷ், ஜெயந்தி ராமச்சந்திரன், விவேகானந்தன், வினோத் முத்து, தெய்வமணி, அகிலன் சுரேந்தர், சங்கர் பழனிராஜன், பிரவீன், பிரசன்னா புருஷோத்தமன், சுகந்தன், எம்பெருமான் ராஜா சரவணன், சிவக்குமார் ரமேஷ், புதுவை ஞான பிரகாசம், சிதம்பரம் ராஜதுரை, மகேந்திரவர்மன், பாக்யராஜ் சபாபதி, பாலாஜி பூபதி, கணேஷ் செல்வ கணபதி, மதிப்பிரியா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் வணக்கம் செலுத்தினர். குறிஞ்சிப்பாடி பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிகளில் தமிழ் தேசிய போராளி வ. கடல்தீபன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாட்டாளி வர்க்கத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சீப்தாஸ் கோஷ் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தின கூட்டம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தோழர் ஸ்ரீதர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
கூட்டத்தின் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு உறுப்பினர் தோழர் ஆ அனவரதன், புதுச்சேரி மாநில குழு உறுப்பினர்கள் மூத்த வழக்கறிஞர் பி சங்கரன், சிவக்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் ஏழுமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பாட்டாளி வர்க்கத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சீப்தாஸ் கோஷ் அவர்களின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உப்பளத்தில் உள்ள தலைமை கழகத்தில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்காக ஆசிய வளர்ச்சி வங்கியில் இருந்து சுமார் ரூபாய் நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கடனுதவி பெற அனுமதியும், புதுச்சேரி மாநில உள்கட்டமைப்பு வசதிக்காக சுமார் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக புதுச்சேரி மாநிலத்திற்கு வழங்கியுள்ள மத்திய பாஜக அரசுக்கு அதிமுக சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களின் நலனுக்காக நீட் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படும் படிப்புகளை தவிர்த்து ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தகுதி உடையவர்கள் என புதுச்சேரி அரசு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு அரசாணை வெளியிட்டது. அதிமுகவின் தொடர் கோரிக்கையை ஏற்று ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்கள் மருத்துவ கல்வியில் இட ஒதுக்கீடு வழங்கியுள்ளனர். அதேபோன்று மருத்துவ கல்வியிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தகுதி உடையவர்கள் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தில் சுகாதாரத்துறையில் இயக்குனர் நியமித்ததில் அரசுக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் நிர்வாகத்தில் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. மருத்துவம் தொடர்பாக நியமிக்கப்படுகின்ற எந்த ஒரு உயர் பதவிக்காக இருந்தாலும் ஆர்டிகல் முன்னூத்தி ஒன்பதின் படி மத்திய சுகாதாரத்துறை சேவை விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறின் படி நியமிக்க வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை கடந்த ஏழாம் தேதி ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி புதிய இயக்குநர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஒரு தரப்பினர் இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளனர். இதுபோன்ற செயலால் சுகாதாரத்துறை இயக்குனர் தனது பணியை செய்வதில் சிரமம் ஏற்படும். அட்டவணை இனத்தை சேர்ந்த ஒரு நபர் சுகாதாரத்துறையில் இயக்குனர் பதவிக்கு கொண்டு வரப்பட்டுள்ள இந்த சூழ்நிலையில் இதை நீதிமன்றம் விசாரணைக்கு கொண்டு செல்வது சரியானதாக இருக்காது. சுகாதாரத்துறை இயக்குனர் நியமனம் அதில் உள்ள பணி நியமன விதிகளை வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டு தெளிவுபடுத்த வேண்டும். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கை மற்றும் கூட்டணி தொடர்பாக இப்பொழுது பேசுவது அவசியமில்லை. அந்த தேர்தல் நேரத்தில் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் முடிவெடுப்பார்கள்.
சில சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டணி தர்மத்தை மீறி பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுவது தவறான ஒன்றாகும். பாஜகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜான்குமார் அவர்கள் அவருடைய தொகுதி காமராஜர் நகர் தொகுதி. ஆனால் அவர் அதிமுக பலமுறை வெற்றி பெற்ற தொகுதியான முதலியார்பேட்டையில் தான் நிற்பதாக கூறி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதேபோல் ராஜ்பவன் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த லட்சுமி நாராயணன் அமைச்சராக உள்ளார். ஆனால் அங்கு பாஜகவின் சார்பாகத்தான் நிற்கப் போவதாக பாஜக தலைவர் திரு ராமலிங்கம் அவர்கள் கூறி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். தேர்தல் நெருங்கி வரும் இவ்வேளையில் இது கூட்டணியை பலகீனப்படுத்தும் செயலாகும். இது சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை ஏற்றுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசுவது அவசியமான ஒன்றாகும். நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடனும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கூட்டணி அமைத்தாலும் குறைந்தது பத்து தொகுதிகளில் கழகம் போட்டியிட கழக பொதுச் செயலாளரை புதுச்சேரி அதிமுக வலியுறுத்தும். அதிமுக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் இரண்டு அல்லது மூன்று இடங்களில் தான் நிற்கும் என பாஜகவினர் சொல்வதாக கேட்கிறீர்கள். வேலையற்ற வீணர்களின் தேவையற்ற வார்த்தைகளை எந்த அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் புறந்தள்ள வேண்டும். எந்தெந்த கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிடும் என்பதை அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் அறிவிப்பார்கள். அதற்கு கட்டுப்பட வேண்டியது அனைவரின் கடமையாகும். பேட்டியின் போது மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பார்த்தசாரதி, மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி எண்பத்தோராவது ஆண்டு விழா உப்பளம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நர்சரி, இடைநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை என்று இரு பிரிவாக பிரிக்கப்பட்டு ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிகளில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்திய குடிமைப்பணி அதிகாரி முத்தம்மா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். முதல் நாள் உப்பளம் விழாவில் இரண்டாம் நாள் பள்ளி விழா நிகழ்வில் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜான் ஹீல்டா பள்ளியின் ஆண்டு அறிக்கையினை வாசித்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்கள் கலந்து கொண்டு பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் பள்ளி அளவில் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கினார். மேலும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் இமாக்குலேட் சபையின் தலைவர் அன்னை அருட்திரு ஜெயாமேரி அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார். வகுப்பு வாரியாக மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளை அழகுற நடத்தி அனைவரையும் மகிழ்வித்தார்கள். மாணவிகளின் சுமார் நான்காயிரம் பெற்றோர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இருபத்தைந்து ஆண்டுகள் செவ்வனவே பணிபுரிந்த நான்கு ஆசிரியர்கள் மற்றும் ஒரு ஆசிரியர் அல்லாதவர்களுக்கு பரிசு மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை மதர் ஜெசந்தா மேரி, அருட்சகோதரி ஜான்சி மற்றும் அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் ஆண்டு கொண்டு இருக்கின்ற என்ஆர் பிஜேபி அரசு தொடர்ந்து புதுச்சேரி மக்கள் மீது அக்கறை இல்லாமல் மக்கள் விரோத போக்கை கையாள்கிறது. குறிப்பாக புதுச்சேரியில் தொடர்ந்து கொலை, கொள்ளை, வியாபாரிகளை மிரட்டி மாமூல் வசூலிப்பது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கின்றது. மேலும் மக்கள் அடிப்படை வசதி இல்லாமல் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை. மேலும் இந்த என்ஆர் பிஜேபி ஆட்சியில் தலித் உரிமைகள் பறிக்கப்படும் வகையில் தலித் மக்களுக்கு ஒதுக்கிய எஸ்சிபி சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செலவிடப்படாத திராணியற்ற அரசாக இந்த அரசாங்கம் இருக்கின்றது. மேலும் சிறப்பு கூறு நிதியை மற்ற துறைக்கு செலவிடுவது, பணத்தை திருப்பி அனுப்புவது தொடர்கதையாகி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த என்ஆர் பிஜேபி ஆட்சியின் சட்டமன்றத்தில் தலித்துக்களின் பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டு தலித்திடம் இருந்த அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலை இது நாள் வரையில் எந்த மாநிலத்திலும் நடந்தது இல்லை. இதுவரை புதுச்சேரியில் காங்கிரஸ் ஆட்சியில் தொடர்ந்து தலித்துக்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துள்ளது. மேலும் தலித் மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி முறையை கொண்டு வந்துள்ளோம். ஆனால் இப்போது அனைத்து தனியார் பள்ளிகளிலும் கல்வி கட்டணத்தை முதலில் செலுத்துமாறு அழுத்தம் கொடுக்கின்றது. இதுபோன்ற தொடர் மக்கள் விரோத போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறது. தலித்துக்கு அமைச்சர் பதவி கொடுக்காமல் புறக்கணித்து தலித் விரோத போக்கை கடைபிடிக்கின்ற என்ஆர் பிஜேபி அரசை காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலையை மாற்றவில்லை என்றால் அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து தொடர் போராட்டம் நடத்துவது, பேரணி மற்றும் சட்டசபை முற்றுகை செய்வோம். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இவர்கள் உள்ளே நுழைய விட மாட்டோம் என்பதை இந்த ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கையுடன் காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில தலைவர் திரு எம் ஜெயபாலன் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் இந்த போராட்டத்தில் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு வி வைத்திலிங்கம் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் திரு வி நாராயணசாமி, முன்னாள் கட்சித் தலைவர் திரு சுப்பிரமணியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் அவர்களும், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி ஷாஜகான், கமலக்கண்ணன், பெத்த பெருமாள், முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் எம் என் ஆர் பாலன், கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், அனைத்து பிரிவு தலைவர்களும் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை எஸ்சி எஸ்டி பிரிவு நிர்வாகிகள் செய்திருந்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய இளைஞர் காங்கிரஸ் துவக்க நாள் விழா காங்கிரஸ் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடும் கூட்டம் சுதேசி பஞ்சாலை திடலில் நடைபெற்றது. தமிழ் தேசிய போராளி வ கடல்தீபன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் நாம் தமிழர் கட்சியினர் அமைதி ஊர்வலம் மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார்கள். எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாட்டாளி வர்க்கத்தின் மாபெரும் தலைவர் தோழர் சீப்தாஸ் கோஷ் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தின கூட்டம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.